ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். 22 ஆகஸ்ட் மாதம் 2024 தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பிரபலமான நடிகரோட கட்சி இன்னைக்கு உதயமாகிறது. வெற்றி வாகை சூடப்போகும் விஜயோட கொடி பறக்குது அப்படின்றது எடுத்து சொல்லலாம். நம்ம நடிகர் ரஜினிகாந்தை போல அவர் ரசிகர்களிடம் அவர் சொன்னதை போல பலமுறை கட்சி தொடங்குவதாக கடைசி வரைக்கும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு கட்டத்தில் அறிவித்து இப்படி பல முறை வந்து வந்து போய் கடைசி வரைக்கும் அரசியலுக்கே வராமல் போன நடிகர் ரஜினிகாந்தை போல் அல்லாமல் சொன்னது சொன்னபடி வந்து அறிவிச்சிட்டு கடைசியாக வந்து கட்சியினுடைய கொள்கையை கோட்பாட்டை விளக்கும் விதமாக ஒரு முன்னோட்ட பாடலுடன் இன்னைக்கு வந்து கட்சி கொடியை வந்து ஏற்றிருக்கிறார். கட்சி கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க கட்சி, அந்த கொடி, அதனுடைய பாடல் எல்லாம் தமிழர் தமிழர் தமிழர், தமிழருடைய அந்த வரலாற்றை சுமந்து, தமிழருடைய அந்த வழிகளை சுமந்து, தமிழர்களுடைய அப்படின்ற பேரில் மீண்டும் ஒரு கட்சி வந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்சியினுடைய கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் சிகப்பு, நடுவில் மஞ்சள், அதில் ஒரு வட்ட வடிவம், அந்த வட்ட வடிவத்தை சுற்றி நட்சத்திரம், நீல கலரில் உள்ள நட்சத்திரம், ஒரு வட்ட வடிவில் சுற்றி நட்சத்திரம், நடுவில் வந்து முக்கியம் அதுதான் வாகை பூ. ரொம்ப நேர்த்தியாக திட்டமிட்டு யார் தமிழர் தமிழர் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான அரசியல் பேசினால்தான் ஈடுபடுன்றது உண்மை. அதுதான், அதுக்கு நிறைய விஷயம் பின்னாடி இருக்குது, அதை நான் சொல்ல வரேன். இதெல்லாம் பேசி இதெல்லாம் சொன்னதான் அரசியல் அன்னைக்கு வந்து ஈடுபட முடியும் அப்படின்றதுக்காகவா என்னன்னு தெரியல. அந்த வாகை பூ என்பது தமிழர்களுடைய வெற்றி வரலாற்றில், பழைய மன்னர்களுடைய வரலாற்றில் போருக்கு சென்று திரும்பும்போது வெற்றி கொடியோடு வருவார்கள். அந்த வெற்றி பூ வாகை பூ சூடி வருவார்கள். அது வந்து ஊரெல்லாம் கொண்டாட்டமாக அந்த வாகைப்பூ சூடி, அந்த வாகைப்பூ என்றால் வெற்றியினுடைய ஒரு அடையாளம். போருக்கு சென்று திரும்பி வரும்போது அந்த வாகைப்பூவோடு வரும்போது வீரர்கள் வெற்றியோடு திரும்புகிறார்கள் அப்படின்றத ஒரு அர்த்தமாகவும் ஆர்ப்பரித்து கொண்டாடுவார்கள் மக்கள். அந்த வாகைப்பூ தமிழர்கள் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடிய அந்த வாகைப்பூ அப்படின்றதற்கு ரெண்டு பக்கமும் அந்த பிளிர்ந்து எழுந்திருக்கக்கூடிய யானை அப்படின்னு சொல்லிட்டு தந்தம் வைத்த யானை. இந்த யானை எதை சொல்ல வர்றாருன்னா, சோழர்கள் வந்துட்டு சோழ சாம்ராஜ்யம்னு சொல்லலாம், சோழ பேரரசு. உலகத்தில் ஒரு 3 பேரரசு, சீன பேரரசு, ரோம் பேரரசு, அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு பிரிட்டிஷ் பேரரசு அப்படின்லாம் சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் சோழ பேரரசு அப்படின்றது இருந்தது.
இந்த சோழ பேரரசனுடைய முக்கிய போர் அடையாள சின்னமாக இருப்பது வந்து, சின்னமாகனு இல்லை, போர் பலம் என்பதே யானை தான். 60,000 யானைகளை வந்து கீழ்த்திசை நாடுகளில் பெரிய கப்பல்கள் மூலமாக ஏற்றி சென்று தரையிறக்கி போர் செய்த அந்த வரலாறு எல்லாம் குறிப்பு இருக்கிறது. இப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் முழுக்க முழுக்க சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுக்கு முக்கிய காரணம் அவர்களிடம் இருந்த அந்த யானை படை என்பதை தமிழர்களுடைய ஒரு அடையாளமாக அந்த யானை சின்னமாக அதில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நடிகர் விஜயோட கொடி சொல்லும் தமிழர் வரலாறு அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னைக்கு இந்த கட்சியினுடைய கொடி தொடக்க விழாவில் முதன்மையாக வழக்கம் போல நடிகர் வந்து விஜயனுடைய அந்த கொடி கட்சி இதுக்காக naam tamilar கட்சி Seeman வந்து வரவேற்று ஒரு வாழ்த்து செய்தி வந்து அனுப்பியிருக்கிறார். மக்களுக்காக, மக்கள் உங்களுக்கு கொடுத்தது திருப்பி செய்வதற்காக களம் இறங்கக்கூடிய இந்த கட்சியை வந்து வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசியல் கட்சி எதுவுமே கடும் விமர்சனத்தை வந்து வைக்கல, எல்லாமே வரவேற்பு வாழ்த்து அப்படின்னு அது சம்பிரதாய நடைமுறை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு கூட்டணி வரல அப்படின்னாக்கா கடுமையாக விமர்சிப்பாங்க நடிகர் விஜய், அது வேற விஷயம். ஆக இன்னைக்கு சம்பிரதாய ஒரு முறைப்படி எல்லோரும் வாழ்த்து செய்தி, எல்லா தலைவர்களும் வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் கட்சிக்கான ஒரு கொடி பாடல் அப்படின்றதுல நிறைய வரலாற்று சம்பவங்களை வந்து பதிய வைக்கிறாரு. போர்க்களத்தில் யானைகள் போர்க்களத்தில் ஒரு குதிரையில் வராரு, அரசர் குதிரையில் வராரு, வந்து இறங்கி யானை மீது ஏறி களமாடுகிறார். அதுதான் வந்து அந்த முதல் காட்சி தொடக்கம். அப்புறம் பார்த்தா கடலை காட்டுகிறார்கள். இப்படியாக தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விஷயத்தை காட்டுறாங்க. மக்கள் கொண்டாட்டத்தோடு இருக்கிற நிகழ்ச்சி, போர்க்கள நிகழ்ச்சி. இப்படி ஒன்று ஒன்று தமிழர்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்கிறது. இன்னைக்கு பெருவாரியான தொழிலாளராக இருக்கக்கூடிய ஆட்டோ தொழிலாளர்களுடைய அந்த விஷயம், இப்படி எல்லாமே அந்த கொடிக்குள்ளே உழைக்கும் மக்கள், பாட்டாளி மக்கள் இப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அடையாளத்தெல்லாம் உள்ளே சேர்க்கிற மாதிரி பாடலுக்கான ஒளி படக்கோர்ப்பு வந்து நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பாடல் வரியில தொடக்கம் வரமே வரமே நீ வா நிஜமே அப்படிங்கிற ஒரு தொகையரா அந்த பாடல். கொடியே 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 காவல் கொடியே, வரமே வரமே நீ வா நிஜமே, கொடியே கொடியே காவல் கொடியேன்றதும் தொகையரா கோரஸாக பாடுறாங்க. பாட்டு முடித்த உடனே பல்லவி தொடங்குது. அந்த பல்லவியில் வந்த வார்த்தைகளில் சிலது முக்கியமானதாக இருக்கிறது. தமிழர் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, 3 எழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது, மீண்டும் காலம் ஒலிக்குது, 3 எழுத்து மந்திரம். இது யார்? இதுதான் இங்கே இருக்கக்கூடிய இந்த விஜயோட அரசியலில் சொல்லக்கூடிய ஒரு நுணுக்கமான உள் அரசியல். அதிமுக பக்கம் இருக்கக்கூடிய எம்ஜிஆருக்காக என்று இருக்கக்கூடிய பல லட்சம் தொண்டர்களை கவனத்தோடு குத்தி இழுக்கும் ஒரு வரி இதில் இணைக்கப்பட்டு, 3 எழுத்தில் என் மூச்சு இருக்கும், அப்படின்ற எம்ஜிஆர் அவர்கள் அந்த பாடல் அவர் அண்ணாவை சொல்கிறாரா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை சொன்னாரா அப்படின்றது அன்றைக்கி அந்த 3 எழுத்து அப்படின்றது இருக்குது. இவர் சொல்லக்கூடிய இந்த 3 எழுத்து என்பது வெற்றி, இவங்க கட்சியோட தமிழக வெற்றி கழகம். இந்த வெற்றி அப்படின்றத 3 எழுத்து அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறதா எடுத்துக்கிறதா, அல்லது எம்ஜிஆர் சொன்னது அந்த வாசகத்தை வச்சு எம்ஜிஆர் ரசிகர்களுக்காக உங்களுக்காகவும் இந்த இடம், இந்த கட்சி, இது கொடி இருக்கிறது என்று சொல்ல வருகிறாரா? உள்ள ஒரு அரசியல், நுணுக்க அரசியல். அடுத்தது சிறுசும் பெருசும் ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. இந்த வார்த்தையில் கொஞ்சம் இடிக்குது, அதான் விஷயம். சிறுசும் பெருசும் ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குதுன்னா பெண்கள் சிரிக்குது, அது அக்ரிணை, பெண்கள் சிரிக்கிறார்கள் அப்படின்னு தான் வரும். சிரிக்குதுன்னா அது என்ன அக்ரியா? ஆடு மாடு கோழி இதெல்லாம் சொல்லுது, பார்க்குது, போகுது, வருதுன்னு சொல்கிறோம்ல. ஆக ஏதோ ஒன்று இருக்கட்டும். மக்கள் தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது, மனசில் மக்களை வைக்கும் தலைவன் வரும் நேரம் இது. மக்கள் தொப்புள் கொடியில் முளைச்ச கொடி, இந்த கொடியான் வெற்றி கழக கொடி, இவர்களுடைய கொடி மக்களுடைய தொப்புள் கொடியில் முளைச்ச கொடி பறக்குது அப்படின்றாரு. ரொம்ப ஒன்றி மக்களை இழுக்கக்கூடிய அந்த வார்த்தை. வெற்றி தலைவனுடைய அந்த இதுவும் வருது, தலைவன் வரும் நேரம் இது, vijay வர நேரம் இது. மக்களும் அவனை மனசில் வச்சு ஆடி ஆடி பாடி கூப்பிடுது, மக்களும் விஜயை மனசில் வச்சு ஆடி பாடி கூப்பிடுறாங்க. சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு, சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்கள் கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. நடிகர் ரஜினியை மாதிரி ஓடி இல்லை, ரஜினியை மாதிரி மக்களுடைய தலையாய பிரச்சனை எதுக்கும் குரல் கொடுக்காம ஒதுங்கி இல்லை, நான் வருவேன், மக்களோடு நிற்பேன், குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வரைக்கும் ஏங்க குரல் கொடுக்கல அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இது வரைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார், இப்போ களத்துக்கு வராரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதுதான் விஷயம். மக்கள் இப்போ இது வரைக்கும் கொடுத்ததுக்கு வந்து நீங்கள் கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் நேரம் இது. ஏன்னா அப்போ உங்களுக்காக சேவை செய்கிறேன், ஏன்னா ஒரு உச்சத்துக்கு கொண்டு வந்து வச்சுருக்கீங்க, அதுக்கு பிரதி பலனாக நான் உங்களுக்கு சேவை செய்ய வருகிறேன். வழக்கமாக எல்லாரும் சொல்லக்கூடிய, எல்லா தலைவர்களும் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை. அடுத்தது தமிழா தமிழா வாழ போகிறோமே, தரையில்லாத கரையில்லாத கையை பிடிச்சி போக போகிறோமே, தமிழா தமிழா வாழ போகிறோமே, கரையில்லாத கையை பிடிச்சி போக போகிறோமே, இதுதான். இப்போ என்ன அவர் வந்து கரையில்லாத கை அப்படின்னு பல விஷயங்கள்லாம் பேசினா இது விமர்சனமாக இன்றைக்கி நல்ல நாள் இது தொடங்கி இருக்கிறாரு. இன்றைக்கி இதை வந்து விட்டுடுவோம், போக போக நம்ம பார்ப்போம். இன்னும் கட்சியினுடைய கொள்கை வரைவு வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கார். கொள்கை வரைவில் இந்த தமிழர் நலன், தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ் இனம், கலாச்சாரம், பண்பாடு, தமிழருடைய உரிமை, தமிழருடைய நலன், இப்படி விடயங்கள் இருக்கிறதா? வழக்கம் போல் தேசியம் ஒன்றியம் அப்படின்னு விஜயகாந்த் சொல்கிற மாதிரி தேசிய முற்போக்கு திராவிடம் அப்படின்னு தேசியத்தையும் திராவிடத்தையும் இணைச்சிக்கிட்டு வராரா?
அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. முழுக்க தமிழர் நலன் சார்ந்து தமிழர் அரசியல் களம் என்றால் அது பிரதான இன்னொரு கட்சிக்கு மாற்றாக இங்கே இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டம் இதுக்குள்ளே இருக்குதா அப்படின்னு நம்ம இப்போ பேச முடியாது. கொள்கை வரட்டும். அதுக்கு முன்னாடி கரை இல்லாத கரத்தோடு சேர்ந்து போக போகிறோம் அப்படின்றாரு. அது எந்த விதத்தில் கரை இல்லை அப்படின்றது வருங்காலத்தில் விமர்சனங்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழன் கொடி, தலைவன் கொடி, தர்ம கொடி, தரையில் கொடி, வீர கொடி, vijay கொடி அப்படின்னு திரும்ப ஒரு கோரஸ் வந்து வெளியில் வருது. அப்புறம் ஆதி குடியை காக்கும் கொடி. ஆதி கொடி என்பது தமிழர்களை சொல்கிறாங்க. தமிழர்களுக்குள்ளாகவே ஆதி தமிழர்கள்னு இருக்கிறாங்க. ரெண்டையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். உலகத்தினுடைய ஒரு ஆதி குடி என்பது தமிழர். ஆக இவர்களை காக்கும் கொடி இந்த கொடி அப்படின்னு சொல்ல வராரு. புதுசாக ஏதோ விஷயங்களை வந்து அரசியல் களத்தை கொண்டுட்டு வர போகிறாரு அப்படின்றாரு. என்ன அப்படின்றது தான் அந்த கொள்கை வரைவு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து இரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம். அந்த கொடிக்காக இரத்த சிவப்பில் நிறம் எடுத்தோம், இரட்டை யானை பலம் கொடுத்தோம், நரம்பில் ஓடும் தமிழ் உணர்வை, நரம்பில் ஓடும் தமிழ் உணர்வை உருவி கொடியில் உயிர் கொடுத்தோம். அந்த கொடியில் இருக்கிறதுல அந்த நரம்பில் ஓடுற தமிழ் உணர்வை உருவி கொடியாக நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுதான் வழக்கம் போல் கடைசியாக வந்துட்டு வெற்றி வாகை சூடப்போகும் vijay கொடி, மக்கள் கொடி, அரச கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி, அன்னைக்கே சொன்னமே ஆள போகிறான் தமிழன் கொடி. அன்னைக்கே நாங்கள் சொன்னோம் ஆள போகிறான் தமிழன் கொடி, அரசை எதிர்த்து மன்னனை அரசனை ஏற்றி கேள்வி கேட்கக்கூடிய காலமடி அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது வரைக்கும் என்ன கேள்வி கேட்டார் அப்படின்லாம் இப்போ கேட்கக்கூடாதுங்க. நீங்கள் இன்னும் நாள் இருக்குது, பேசுவோம். ஆக நடிகர் விஜயினுடைய இந்த கொடி அரசியல், கொடி ஏற்றும் இந்த நிகழ்ச்சி, இந்த நாள், இந்த நிகழ்ச்சி, இந்த அரசியலுக்கு பின்னணியில் இவர் சொல்லியிருக்கிற இந்த பாடல் வெளியீடு, அதுக்கு அடுத்தது வந்து சொல்லக்கூடிய இந்த பாடலை ஒட்டி சொல்லக்கூடிய பல விஷயங்களுக்கும் உள்ள அவர் சொல்கிறாரு. கட்சியினுடைய வரைவில் இந்த பாடலில் சொல்லியிருக்கிற பல அர்த்தங்களுக்கு அதில் வந்து நிறைய விடயங்கள் பதில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வரைவு வரட்டும். இப்போ இது வந்து என்னென்னா, naam tamilar கட்சியை போலவே தமிழர், தமிழர் இன உணர்வு, தமிழருடைய வரலாறு, தமிழருடைய கொடி, படை, சின்னம், போர் கருவி இப்படின்றதெல்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டு அதை போல கொண்டு வந்து அதை போல ஒரு கட்சியாக இங்கே இருக்க போகிறாரா, அல்லது தேசியம் திராவிடம் என்று அந்த தேசிய பார்வையோடு திராவிட பார்வையோடு நகர போகிறாரா, அதுக்குள்ளே அதையும் உள்வாங்கி கொண்டுட்டு வர போகிறாரா, இல்லை முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியல் தான் அப்படின்றத உறுதியாக இருக்க போகிறாரா என்பதை கொள்கை வரைவு வந்து இருக்கும். பாடல், இந்த கொடி இது வரைக்கும் சொன்னதை பார்த்தீங்கன்னாக்கா தமிழருடைய அடையாளத்தை மட்டுமே முக்கியமாக வச்சு வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அப்போ தமிழ் தேசிய தளத்தில் இன்னும் ஒரு அரசியல் கட்சி நாம் தமிழரை போல இது ஒரு அரசியல் கட்சியாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இதுக்குள்ளே இருக்குது. ஏன்னா இதுக்குள்ளே அந்த திராவிடம் ஒன்று மற்றது அது இதெல்லாம் வரல. தமிழருடைய அந்த இதுவாக அந்த சிவப்பை வந்து எடுத்திருக்கிறாங்க. தமிழ் உணர்வை வந்து ரத்தத்தில் ஓடுற நரம்பில் ஓடுற தமிழ் உணர்வை உருவி அந்த கொடி அப்படின்னு சொல்ல வராரு. ஒருவேளை சுற்றி நட்சத்திரம், அதுக்குள்ளே நீலம், அதெல்லாம் சொல்ல வராங்க. நீலம் பொதுவாக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அடையாள சின்னமாக பார்க்கப்படுறதால இந்த நீலம் நட்சத்திரம் அப்படின்றதெல்லாம் சொல்ல வராங்களா அப்படின்றது தெரியல. அது இனிமேல் தான் விரிவாக தெரியும். எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய கட்சிகள் இனி வரும் காலத்தில் இந்த தமிழ், தமிழ் உணர்வு, தமிழ் இனம், தமிழர் நலன் என்று பேசினால்தான் இங்கே எடுபடும் அப்படின்றது இன்னைக்கு vijay வந்து சொல்லி Seeman உக்கு பிறகு ஒரு காலம் அப்படின்னு இருக்குது, naam tamilar கட்சிக்கு பிறகு ஒரு காலம்னு இருக்கிறது. நீங்கள் தமிழ், தமிழர் அப்படின்லாம் பேசி ஓட்டு கேட்டு அரசியல் செய்தால் தான் நிற்க முடியும். இதே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கூட 2021 நடந்த வெற்றிக்கு முன்பு வரை திராவிடம், திராவிட மாடல், திராவிடம் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு வார்த்தையே பேசலை. திராவிடர்களே திராவிடர்களே ஓட்டு போடுங்க அப்படின்னு கருணாநிதியும் பாடலை, அவர் சொன்னதாகவும் இவங்களும் பிரச்சாரம் பண்ணலை. தமிழர்களே தமிழர்களே அப்படின்னு தான் அவரும் சொன்னார். திமுகவும் அதை சொல்லி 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 தான் ஓட்டு கேட்டு கடைசியாக வெற்றி பெற்ற வந்து ஆளுநர் மாளிகையில் பதவியேற்பு நிகழ்ச்சியில் மட்டும்தான் திராவிட ஸ்டோக் அப்படின்னு மாடல், திராவிட மாடல் அப்படின்னு அன்றைக்கி திறக்கிறாங்க. அவங்க வச்சிருந்த மர்ம பெட்டியை அண்டக்காகாசம் அபுக்காகாசம் திறந்துடு சிசி அப்படின்னு சொன்ன உடனே வர்ற புதையல் மாதிரி திடீர்னு அந்த வெற்றி தமிழர்கள் பெயரை சொல்லி வெற்றி வாகை சூடி பதவியேற்கும் நிகழ்ச்சியில் நாங்கள் யார் என்பதை அவர்கள் அடையாளப்படுத்தி விட்டார்கள். நாங்கள் திராவிடர்கள், திராவிட மாடல், இன்ன வரைக்கும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. திரும்ப தேர்தல் வரும்போது வேறு வழி இல்லை, இனி வரும் காலத்தில் தமிழ், தமிழர், தமிழா அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு கேட்கணும். குறைஞ்சபட்சம் இந்த இந்து அரசியல் காலத்திலேயே வந்து வேல் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அது விழா இந்துக்காக முருகர், முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்த தொடங்கிட்டீங்க. உலக அளவில் ஆட்களை சேர்த்து நாங்கள் தான் இந்துக்கள் என்று அப்படியே அடிச்சுக்கிறீங்க, மாறு அடிச்சுக்கிறீங்க. எங்கள் கட்சியில் 90% மேலே இந்துக்கள் இருக்கிறாங்கன்றீங்க. நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு மதத்தின் அடிப்படையில் அதை விட மேலான தமிழ் உணர்வு, இன நலன் அப்படின்ற அந்த அரசியல் காலத்தில் நாங்கள் தானே அங்கேயே வந்து உழுந்து புரளக்கூடிய ஒரு வாய்ப்பு இனி எடுபடுமான்றதுல. ஆனால் உங்களுக்கு கட்டாயம் அங்கே நீங்கள் சொல்லித்தான் ஆகணும் திமுக. ஏன்னா இப்போ விஜயும் அந்த அரசியல் பேசுகிறாரு, நாம் தமிழரும் அந்த கட்சி அரசியலை பேசிட்டு போகுது. நீங்கள் குறுக்கால வந்து திராவிட மாடல் அப்படின்னீங்கனாக்கா கவுத்து போட்டு விட்டுருவாங்க மக்கள் அப்படின்றது நல்லாவே தெரியும். இது இருக்கட்டும். இப்போ சொன்ன நடிகர் விஜய் இதுதான் முக்கியம். நீங்கள் எல்லோருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் அது இந்த பதிவே முக்கியமாக தொடங்குறேன். தமிழ், தமிழர் உணவுன்னு இன்னைக்கு 2009க்கு பிறகு ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. அதற்கு முதன்மையான ஒரு காரணம் வந்து naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman. பல முரண்பாடுகள், பல விமர்சனங்கள் எல்லா தரப்புலையும் நீங்கள் வச்சாலும் ஒரு விஷயத்தை யாராலுமே மறுக்க முடியாது. தமிழ், தமிழ் உணர்வு, தமிழர் நலன், தமிழர் விடுதலை, ஈழ இன பிரச்சனை என்பதில் அதி முக்கியமாக எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்த்தது naam tamilar கட்சி தான்.
அதனால் இப்போ இந்த தமிழர்னு சொல்லி அரசியல் செய்யக்கூடிய ஒரு நெருக்கடி இது இன்னைக்கு நேற்று வந்ததில்லை. பெரியார்கிட்ட இருந்து திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு அண்ணா தலைமையில் தம்பிமார்கள் பிரிந்தார்கள் இல்லை. அந்த காலகட்டத்திலே நீங்கள் நம்ப மாட்டீங்க, திராவிடம் என்பதை விட அவர்கள் அதிகம் பேசியது தமிழ், தமிழ் உணர்வு, தமிழர் நலன். இதுதான் அண்ணாவினுடைய தொடக்க கால பேச்சு. 1949 அவங்க கட்சி வந்து ராபின்சன் பூங்கால ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின காலகட்டத்தில் பேசுனது. அதுக்கு பின்னாடி காலகட்டம் 67 அதிகாரத்துக்கு வருவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க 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 தமிழ் உணர்வு, தமிழர் நலன், தமிழர் இது திருவள்ளுவரை தூக்கி கொண்டு சங்க இலக்கியங்களில் போர் இந்த மாதிரியான விஷயங்கள் பாடலில் சொல்லியிருக்கிற சில வரிகள் இருக்குது இல்லை நடிகர் விஜய். இதை விட 10 மடங்கு திராவிட முன்னேற்ற கழகம் சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய போர் இலக்கியங்களை பேசி பேசி தமிழனுடைய அந்த அந்த இனத்தினுடைய உணர்ச்சியை தூண்டி தூண்டி அதிகார இடத்துல வந்து உக்காந்தது. அதனுடைய உச்சக்கட்டமாக தான் இந்தி எதிர்ப்பு போர், தமிழனுடைய அந்த உணர்வு செத்து போகாமல் இருக்கிறது என்பதை காட்டும் விதமாக நடந்தது தான் இந்தியாவிலேயே ஒரு மொழிக்காக 400க்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்த மண் இந்த மண், இந்த தமிழ், இந்த மொழி, இந்த இனம். அதற்கு பேரில் வந்து அதிகாரத்தில் உக்காந்த உடனே மாணவர்கள் இனி போராடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை போட்டதே இவர்கள் தான். ஏன்னா அதன் மூலமாக ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததோ அதையே நம்ம வந்து இது ஒரு ஆயுதமாக மாற்றணும்னு அந்த மாணவர்களை காயடிக்கிற வேலையை செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்தைய காலகட்டத்தில் வந்து இவர்கள் பேசியது முழுக்க முழுக்க திராவிடம் என்பதை ஒரு நாடு என்று சொல்லி அந்த கோரிக்கை வச்சிருந்தாலும் கூட தமிழ், தமிழர் நலன், தமிழர் உரிமை என்பது உள்ளார்ந்த ஒரு அர்த்தமாக பேசி பேசி வளர்த்தார்கள். ஒரு கட்டத்தில் வந்து சீன யுத்தம் வருகிறது, அப்புறம் நிறைய பிரச்சனைகள்லாம் வருகிறது. தனிநாடு கோரிக்கை கட்சிகள் எல்லாம் தடை செய்யப்படும்னு சொல்லிட்டு டெல்லி அரசு நேரு பிரதமராக இருந்தபோது இந்த விஷயம்லாம் வருது. அந்த காலகட்டத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்து ஒரு பெரிய, ஏன்னா இவங்க திராவிட நாடுன்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடு அப்படின்னு ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல. அப்போ உள்ள நிறைய தமிழ் உணர்வு கொண்ட எக்கச்சக்கமான இளைஞர்கள் இருந்தார்கள், கல்வியாளர்கள்லாம் இருந்தாங்க. இளைஞர்களும் கல்வியாளர்களும் அந்த அளவுக்கு செல்வாக்கா அன்று இருந்தார்கள். எல்லோரும் சேர்ந்து சரி இன்று திராவிட நாடுன்னு ஒன்று வந்துட்டா கூட இது எப்படி தனியாக இருந்துச்சுன்னா நாளைய எதிர்காலத்தில் தமிழ்நாடுன்னு ஒன்று தனியாக நம்மளால் அதை பெயர் மாற்றி கொண்டு வந்துட முடியும். ஆகவே இந்த கொள்கையாவது குறைந்தபட்சம் விடாமல் இருந்துக்கணும் அப்படின்ற பற்றில் தான், அந்த தமிழ் உணர்வு பற்றில் தான் அன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்கி அங்கே கொண்டுட்டு வராங்க. ஒரு கட்டத்தில் அண்ணா வந்து தன்னுடைய தம்பிமார்களுக்கும் கட்சியினுடைய முக்கிய எல்லாருக்கும் வந்து கூட்டி ஒரு பேச்சு ஒரு முடிவெடுக்கிறாரு. ஒன்றிய மத்திய அரசு இப்படியாக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது, கட்சி தடை செய்யப்படும், கைது செய்யப்படுவோம் என்று. எனவே இந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிடுவதாக ஒரு முடிவு எடுக்கும்போது 100க்கும் மேற்பட்டவர்கள், ஆயிரக்கணக்கான பேர் கடிதம் எழுதி உயிரே போனாலும் அதில் சொல்கிறாரு அண்ணா, சிறை செல்ல வேண்டியிருக்கும், உயிர் தியாகம் செய்ய வேண்டியிருக்கும், நிறைய இன்னல்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும் கைது செய்யப்பட்ட பிறகு. அப்படி இதனால் அதனால் திராவிட கொள்கையை, திராவிட நாடு என்பதை நான் கைவிடுகிறேன், நம்ம கைவிடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப கடிதம் எழுதுகிறாங்க. ரத்தத்தில் சில பேர் தான் எழுதுகிறாங்க. உயிர் விடவும் தயார், சிறை செல்லவும் தயார், சித்திரவதையை அனுபவிக்கவும் தயார், இந்த திராவிட நாடு என்ற கோரிக்கையை கைவிட வேண்டாம், வருவதை எதிர்கொள்வோம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் கடிதம் எழுதுகிறார்கள். அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுவிட்டு தன்னுடைய சுயநல அரசியல் என்றது அங்கேயே அண்ணா முடிவெடுக்கிறாரு. அங்கே தான் ஒரு பெரிய முதல் சரிவு அவர்களுக்கு வருகிறது. தம்பிமார்களுடைய கோரிக்கையெல்லாம் நிராகரித்து விட்டு அரசியல் ஆதாயம், அதிகாரம், நாற்காலி என்ற அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அன்று விழுந்தது. அதுதான் விஷயம். எதை அவர்கள் வந்து இலக்கு வைத்து எல்லாற்றையும் கொள்கையும் கோட்பாடையும் லட்சியத்தையும் விட்டார்களோ அந்த நாற்காலி இன்று வரை சமரசத்தோடு தான் கட்டி தழுவி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு சமீபத்திய உதாரணம், மக்களுடைய நிதி, மக்களுடைய உரிமை, தமிழ்நாட்டினுடைய உரிமை, தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய அந்த நிதி என்பதை அதற்கான ஆலோசனை கூட்டம் என்பது எங்களை புறக்கணிக்கிறீர்கள், நாங்கள் உங்களை புறக்கணிக்கிறோம் என்று மறுத்த முதலமைச்சர் Stalin அவர்கள் தன்னுடைய தந்தையாருடைய நாணயத்தை வெளியிடுவதற்கும் தன்னுடைய மகன் துணை முதலமைச்சராக பதவியேற்கும் பட்சத்தில் பதவியேற்கக்கூடிய நேரத்தில் சிக்கல் வந்துவிடக்கூடாது, நல்லபடியாக பதவியேற்க வேண்டும் என்ற சுயநல அந்த காரணத்துக்காக அதை அதிகார நாற்காலியை தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்ற ஒத்த நோக்கத்துக்காக மக்களுக்காக மத்திய அரசை புறக்கணித்தவர்கள் தன் குடும்பத்திற்காக நாற்காலிக்காக என்ன டக்குன்னு மிக நல்லவர் ராஜ்நாத் சிங், அதனால் அவரை நாங்கள் வரவேற்றோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கை கோர்க்கிற அந்த போக்குக்கு போயிருக்கிறாங்க. இதுதான் அந்த வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரோம். எதுக்கு சொல்ல வரோம் திராவிட முன்னேற்ற கழகத்தை இவ்வளவும் தமிழர், தமிழர் நலன், தமிழர் உரிமை என்று இப்போது இவர் தொடங்கி இருக்கிற இந்த விஷயங்களுக்கு முன்னோடியாக திராவிட முன்னேற்ற கழகமே தமிழ்நாடு பட்டி தொட்டி எங்கும் இந்த தமிழ் உணர்வை பேசி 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 பேசித்தான் கட்சியை வளர்த்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு திராவிடத்தை சாயத்தை பேசிக்கிட்டாங்க, பூசிக்கிட்டாங்க, உடல் முழுக்க திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு வேஷம் கட்டிக்கிட்டாங்க. இன்றைக்கி அது தொடருது. நடிகர் விஜய் தொடங்கி இருக்க போகிறது இந்த திராவிடம் எதிராக தமிழர் நலன், தமிழர் உரிமை என்று இருக்க போகிறதா, இல்லை எங்களுக்கு தேசியமும் வேண்டும் திராவிடமும் வேண்டும் என்று அதோடு கலந்த ஒரு அரசியல் வந்து முன்னெடுக்க போகிறாரா? எதுவாக இருந்தாலும் இன்னும் சில காலம் இருக்கிறது அவகாசம். கட்சியினுடைய கொள்கை வரைவு வர இருக்கிறது. என்ன என்பதை பார்த்துவிட்டு அடுத்த ஒரு விமர்சனத்தை வைப்போம். இப்பொழுது எல்லோரையும் போல நாமும் இந்த கட்சியை வரவேற்போம். தமிழர் நலன் பேச தொடங்கி இருக்கிறது, வரவேற்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.